சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க யாருங்க நம்ம பேர்ல பிராது கொடுத்ததுன்னு கேட்குறாங்க ஜானகி. வேற யாரு, இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தினது போதாதுன்னு திரும்பவும் வந்திருக்கான் அந்த கிஷோர்னு சொல்றாங்க ரகுராம். மாயா மேலதான் கிஷோர் பிராது கொடுத்துருக்கிறான். மாயா சீனு காதலிக்கிறான்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல பிராது கொடுத்துருக்கான் இந்த கிஷோர் அப்படின்னு சொல்றாங்க ரகுராம். இதை கேட்ட குடும்பத்தார் அத்தனை பேரும் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. சாருவுக்கு தூக்கி வாரி போடுது. அச்சோ, நம்ம வாழ்க்கைக்கே மாயாவோட அப்பா ஆப்பு வச்சுட்டாரான்னு பாக்குறாங்க. பஞ்சாயத்துல கிஷோர் வந்து சொன்னதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ரகுராம். மாயாவும் சீனும் கல்யாணம் பண்ணிக்க போறதா இருந்தாங்க. அந்த கல்யாணம் இந்த குடும்பத்துல தான் கெட்டு போச்சுங்கிறாங்க. இது பொய்னா நீ என்ன பண்ற அப்படின்னு கேக்குறாங்க ரகுராம். பொய்னா நான் பத்து சவுக்கடி வாங்கிக்கிறேங்கிறாங்க. உண்மைனா நான் பத்து சவுக்கடி வாங்கிக்கிறேன்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சவுக்கடி வாங்கிக்கிறதா பஞ்சாயத்துல தீர்ப்பு முடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆமா, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணோம்னு மாயாவும் சீனுவும் சொன்னா ரகுராமுக்கு பத்து சவுக்கடி. இல்ல நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கல அப்படின்னு மான மரியாதையை காப்பாத்துறதுக்காக சீனுவும் மாயாவும் சொல்லிட்டாங்கன்னா கிஷோருக்கு பத்து சவுக்கடி. மாயாவும் சீனுவும் பஞ்சாயத்துல உண்மையை சொல்லவும் முடியாது, பொய்யை சொல்லவும் முடியாம இப்ப ரெண்டு பேரும் தவச்சு நிக்கிறாங்க. ஜானகி மனசுக்குள்ள பதறாங்க. அச்சோ, என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சோனோ இப்ப அது நடந்துருச்சே, நான் என்ன பண்ணுவேன் கடவுளேன்னு வேண்டிக்கிறாங்க. ஐயோ, என்னது இது புது புயலா இருக்குது, எதுக்காக இந்த மனுஷன் இப்படி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணினாரு அப்படின்னு சார் ஒரு பக்கம் தவிக்கிறாங்க. என்ன ஒரு துணிச்சல் இருந்தா இந்த கிஷோர் நம்ம வீட்டு பசங்க மேல இப்படி ஒரு பிராது கொடுப்பான், இப்படி ஒரு பொய்யான விஷயத்த சொல்லி நம்ம குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உருவாக்கி மாயாவை நம்ம கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறான். நம்ம பிள்ளைகளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? யார் என்ன சொன்னாலும் சரி நம்ம பிள்ளைங்க அப்படி இல்லைங்கிறத நம்மளுக்கு தெரியாதா என்ன? ஆனா நாம நினைச்சது மட்டும் நடக்கணுங்கிற சுயநலம் இந்த கிஷோருக்குங்கிறாங்க ரகுராம். கிஷோருக்கு ஏதோ நல்ல நேரம் பஞ்சாயத்துல வச்சு சொல்லிட்டாரு. இதே வீட்டுல வச்சு சொல்லியிருந்தாரு நடக்கிறதே வேறங்கிறாங்க சிவராமன். வீட்டுல சொல்லியிருந்தா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் அவன் பஞ்சாயத்துக்கு போயிட்டான். ஆனா சீனுவும் மாயாவையும் நாளைக்கு பஞ்சாயத்துல நிறுத்த வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேங்கிறாங்க ரகுராம். சொல்லி முடிச்சதுமே சாருக்கு அடிவயிறெல்லாம் கலங்குது. அச்சச்சோ, நாளைக்கு பஞ்சாயத்துல சீனு மாமா ஆமா நான் மாயாவை தான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டாங்க, கதையே முடிஞ்சது, போச்சு, எல்லாம் போச்சு, ஏன் தான் இந்த மனுஷன் இப்படி பண்ணாரோ தெரியலையே அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் தவிச்சிட்டு நிக்கிறாங்க. இந்த கிஷோர் ஏன் தான் இப்படி எல்லாம் அவன் பெத்த புள்ள மேலேயே பழி சொல்றதுக்கு அவனுக்கு இப்படி மனசு வருதுன்னு பாட்டி ஒரு பக்கம் திட்டுறாங்க. ஆமா, மாயா இப்ப நம்ம பக்கம் நிக்கிறல்ல, அதனாலதான் அவருக்கு அந்த கோவங்கிறாங்க சிவராமன். மாயா காதலிக்கிற பையன் வேற எந்த பையன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, போய் சொல்லியிருக்கான் பாருங்கிறாங்க பாட்டி.
சீனு
ஆமா, மாயாவுக்கு கல்யாணம்னு சொன்னபோது சீனு கூட அப்ப கோயில் இல்லையில கடைசி நேரத்துல தானே வந்தான். அவனை போய் மாயாவை கட்டிக்க போற மாப்பிள்ளைன்னு சொல்றானே, அவனை எல்லாம் என்னன்னு சொல்றதுங்கிறாங்க சிவராமன். பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. அண்ணி என்னன்னு இது, கிஷோர் சொல்றது உண்மையா இருக்குமான்னு கேக்குறாங்க பார்வதி. சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது, மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன மாப்பிள்ளை யாருன்னு தெரியாது. ஆனா மாயா கல்யாணத்தும் போது சீனு நம்ம கூட தானே இருந்தா. சீனு பேர்லையும் நம்ம குடும்பத்து பேர்லையும் கெட்ட பேர் சொல்றதுக்கு தான் இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்காரு இந்த கிஷோர்னு சொல்றாங்க பத்மா. பெத்த அப்பனே வேண்டான்னு மாயா அன்னைக்கே தூக்கி போட்டுட்டல, மறுபடியும் எதுக்கு அவன் இங்கேயே சுத்திட்டு இருக்கிறான்னு கேக்குறாங்க பாட்டி. ஆமா, ஏதோ ஒரு கோளாறு பண்ணி இந்த மாயாவை கூட்டிட்டு போறதுக்கு தான் இருக்காருங்கிறாங்க பத்மா. என்னதான் காரணம் சொல்லி மாயாவை கூட்டிட்டு போலான்னு நினைச்சாலும் நான் அனுப்பிடுவேன்னா என்ன, இனிமே மாயா இந்த வீட்டு பொண்ணு, நான் எக்காரணத்தை கொண்டு மாயாவை இந்த வீட்டுல இருந்து அனுப்ப மாட்டேன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். டேய் சீனு, இது பெரிய பிரபலமே உருவாயிடுச்சு போல இருக்குதா, இது இப்போதைக்கு முடியாது போல இருக்குங்கிறாங்க மணிவண்ணன். நாளைக்கு பஞ்சாயத்துல கிஷோருக்கு பத்து சவுக்கடி கொடுக்க போறாங்க. எங்க வீட்டு பிள்ளைங்க மேலையா இவன் சந்தேகப்படுறான், நடக்காது நடக்காதுன்னு நினைக்கிறாங்க ரகுராம். இந்த பக்கமா சாரு மாயா மாயா மாயான்னு இந்த மனசை இப்படி உருகிட்டு கிடக்குறாரு. அவளை தலை மேல தூக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. பிரச்சனை எந்த அளவுக்கு போயிடுச்சோ தெரியலையேங்கிறாங்க சாரு. ஐயோ பிரச்சனை பெருசாயிடும் போல இருக்குது, பஞ்சாயத்துல உண்மை தெரிஞ்சா இந்த மனுஷன் என்ன ஆக போறாரோ, மாயா மேலேயும் சீனு மேலேயும் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க ஜானகி. ஏய் சீனு, நீ ஆசைப்பட்ட பொண்ணு உனக்கு நாளைக்கு கிடைக்க போறாடா அப்படின்னு சந்தோஷமா சொல்றாங்க நம்ம மணிவண்ணன். மாயாவுக்கு அவங்க அப்பா மேல சரியான கோவம். அப்பா ஏன் இப்படி பண்ணினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அப்பா நான் உங்களை நேர்ல பார்க்கணுங்கிறாங்க. சரி வான்னு சொல்லி ஒரு இடத்த குறி சொல்றாங்க. அப்பாவும் மகளும் ஒரு இடத்துல சந்திச்சுக்கிறாங்க. என்ன மாயா ஏன் என்கிட்ட கொஞ்சம் பேசணுவான்னு கேக்குறாங்க கிஷோர். அப்பா நீங்க என்ன வேலை பார்த்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க மாயா. எல்லாமே எனக்கு தெரியும் மாயா, சீனு மேல ஆசைப்பட்டுட்டு காலம் பூரா அவனோட வாழணும்னு ஆசைப்பட்ட நீ இப்ப வேண்டான்னு சொல்றேங்கிற காரணமும் தெரியுங்கிறாங்க. மறக்கவும் முடியாம நீ தான் தவிச்சிட்டு இருக்கிறீங்கிறதும் தெரியுங்கிறாங்க.
பெத்த
நான் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது மாயா. உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணுங்கிறது என்னோட கடமையை தான் நான் நினைச்சதே தவிர யாரையும் பழி வாங்குற எண்ணத்துல இல்லைங்கிறாங்க கிஷாடி.
சொர்
இது வீட்டுல யாருமே நம்மள அந்த அளவுக்கு என் பேர்ல நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீங்க பொய் சொல்றீங்கன்னு தான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வைக்கிற நம்பிக்கை உன்னோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்குது. அவங்க வச்ச நம்பிக்கை உன்னோட ஆசை கனவு இது எல்லாமே அழிச்சிட்டு இருக்குது. நீ அதை புரிஞ்சுக்கோங்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில வந்து பஞ்சாயத்துல நாளைக்கு உண்மையை சொல்லிடு. டாடி நான் எப்படி உண்மையை சொல்வேன்னு நீங்க நம்புறீங்கன்னு கேக்குறாங்க மாயா. உண்மை உங்ககிட்ட மட்டும் இல்ல, அது இன்னொருத்தர்கிட்டயும் இருக்குது. நாளைக்கு நீ பஞ்சாயத்துல உண்மையை சொல்லினாலும் சீனு நிச்சயமா உண்மையை சொல்லுவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறாங்க கிஷோர். ஐயோ சொன்னா பிரச்சனை பெருசா வெடிக்கும் வைப்பாங்கிறாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணறதுக்கு நான் தயாரா இருக்கேங்கிறாங்க கிஷோர். மாயா இப்ப வேணா என் மேல உனக்கு கோவம் வரும், ஆனா கொஞ்ச நாளைக்கு பிற்பாடு நான் எடுத்த முடிவு தான் சரியா இருக்கும்னு உனக்கே தோணும் பாரு. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது அது என்னோட கடமை. கிஷோர் சொன்னதும் மாயா என்னாக போதோ தெரியலையேன்னு குழப்பத்தில் நிக்கிறாங்க. சாருவோட அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வெகு வேகமா வந்துட்டு இருக்காங்க. அட சம்மந்தி என்ன கரண்ட் சாக்கு அடிச்ச மாதிரி வந்திருக்காருன்னு மணிவண்ணன் பாக்குறாங்க.
அட
வாங்க வந்து உட்காருங்கன்னு பாட்டி கூப்பிடுறாங்க. உட்காரதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு கேக்குறாங்க. இங்கெல்லாம் ஒண்ணுமே நடக்கலையே, ஏன் சம்மந்தி வந்து வராதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க மணிவண்ணன். எப்படி சம்மந்தி வீட்டுல எதுவுமே நடக்காத மாதிரி உங்களால மட்டும் இப்படி பேச முடியுதுன்னு கேக்குறாங்க மகாலிங்கம். மாயாவோட அப்பா கிஷோர் பஞ்சாயத்துல பேசுனது எல்லாம் கேட்டுட்டு தான் இங்க வரேன் நான். நீங்க என்னடானா எதுவுமே நடக்காத மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்கிறாங்க. ஆமா சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மையா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, எல்லாமே பொய் தான்ங்கிறாங்க ரகுராம். பஞ்சாயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களான்னு கேக்குறாங்க. பொய் சொல்றவங்களுக்கு இடமெல்லாம் எதுவும் கிஷோர் எதுக்காக உங்க குடும்பத்தை பேர்ல அப்படி சொல்லணும்னு கேக்குறாங்க மாயாவோட அம்மா.
கிடையாது.
வேற எதுக்கு, இந்த குடும்பத்துல யாரும் நல்லா இருக்கக்கூடாது, நிம்மதியா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவ இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கான்னு சொல்றாங்க ரகுராம். கிஷோர் சொன்னது அத்தனையும் பொய் தான், அதை நினைச்செல்லாம் நீங்க பயப்பட வேண்டாங்கிறாங்க ரகுராம். எப்படி இங்க பயப்படாம இருக்க முடியும், பொண்ணை பெற்றவன் நானு விஷயத்தை கேள்விப்பட்டதும் அப்படியே நெஞ்சில இடி விழுந்த மாதிரி பயந்து வந்து நிக்கிறேங்கிறாங்க மகாலிங்கம்.
உடம்பு
உடம்பு பூரா பத்திக்கிட்டு எரியுது, நீங்க என்னடானா இது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கிறாங்க. சமந்தி ஜில்லுன்னு மோர் குடிச்சிங்கன்னா எல்லாம் சரியாயிடுங்கிறாங்க மணிவண்ணன். ஏங்க நான் என்ன சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எதுவுமே நடக்காத மாதிரி விளையாட்டா பேசிட்டு இருக்கிறீங்களான்னு கேக்குறாங்க மகாலிங்கம். ஐயோ இந்த மனுஷன் வேற யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாம ஏதோ பேசி உளறி கொட்டிட்டு இருக்கிறாரேன்னு நினைக்கிறாங்க பத்மா.
அது இல்லைங்க சம்பந்தி, இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் யாருமே இதை நம்பவே இல்லை, அதனால தான் இந்த விஷயத்தை நாங்கள் பெருசாக எடுத்துக்கவும் இல்லைங்கிறாங்க பத்மா. இங்கே பாருங்க, நீங்கள் எதை நினச்சும் பயப்பட வேண்டாம், நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறோங்கிறாங்க ரகுராம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இது ஒன்றுமே இல்லை, இது ஒரு சாதாரண விஷயம் தான், இதை பற்றி பயப்பட வேண்டாம்னால நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க. ஆனால் மாப்பிள்ளை எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் அமைதியாக நிற்கிறத பார்க்க பார்க்க எனக்கு உள்ளுக்குள்ள பயம் அதிகமாயிட்டே இருக்குதுங்கிறாங்க மகாலிங்கம்.
பெரிய
இவங்க முன்னாடி சீனு எப்போ பேசியிருக்கிறான் இப்போ பேசுறதுக்குன்னு கேட்குறாங்க பாட்டி. மற்ற நேரத்தில் சரி, ஆனால் அவர் பேர் தானே பிராது வச்சிருக்காங்க, இப்போ அவர் தானே பேசணுங்கிறாங்க சாரோடம்மா. இதுக்கும் அதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லைன்னு அவர் சொன்னா தானே எங்க மனசு சமாதானமாகும். மாப்பிள்ளை அமைதியாக நிற்கிறத பார்க்க பார்க்க எங்களோட பயம் அதிகமாயிட்டே இருக்குது, அதனால மாப்பிள்ளையோட முடிவை எங்களுக்கு இப்பவே சொல்ல சொல்லுங்கன்னு கேட்குறாங்க மகாலிங்கம். இங்க பாருங்க, அவ எதா இருந்தாலும் பஞ்சாயத்துல தான் சொல்லுவான். விஷயம் பஞ்சாயத்து வரைக்கும் போயிடுச்சுல, பஞ்சாயத்துல தானே இந்த விஷயத்தை பத்தி பேசணும். இதுல மாயாவும் தானே சம்மந்தப்பட்டிருக்கா, அதனால மாயாவும் இங்க எதுவும் சொல்ல மாட்டா பாருங்க. ஏன்னா எதுவும் இங்க சொல்லக்கூடாது, எல்லாமே பஞ்சாயத்துல தான் சொல்லணும். நீங்களும் உங்க ஊருக்கு பெரியவங்க தானே, உங்களுக்கும் இந்த விவரமெல்லாம் தெரியுமல்ல, தெரிஞ்சுமா நீங்க இப்படியெல்லாம் வந்து இங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க? நீதி விஷயத்துல எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், நின்ன இடத்துல எல்லாம் நியாயம் கேட்டுட்டு இருக்க கூடாதுங்கிறாங்க மணிவண்ணன். ஆமா ஆமா மச்சான் சொல்றது சரிதான், நானும் இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது, கேட்கவும் மாட்டேன். ஏன்னு கேட்டா அது பஞ்சாயத்துக்கு வந்த நியாயம் பஞ்சாயத்துல தான் கேட்கணும். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க போறது இல்லை. நாளைக்கு பஞ்சாயத்துல வந்து பாருங்க, உங்களுக்கே என்னன்னு புரியுங்கிறாங்க ரகுராம். உங்க மன திருப்திக்காகவாவது மாப்பிள்ளை ஒரு வார்த்தையாவது பேசலாமல்லங்கிறாங்க சாருவோடம்மா. என்னங்க மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து நிக்கிறீங்க, அதான் இவ்வளவு விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல, மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்களேன்னு கேக்குறாங்க சிவராமன். எதுக்கு கண்டதையும் போட்டு குழப்பிக்கிட்டு, நாளைக்கு பஞ்சாயத்துல வந்து பாருங்க, எதுவும் பிரச்சனை பெருசா வராது, நீங்க தைரியமா போங்கங்கிறாங்க பாட்டி. காலையில நாளைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடுங்கிறாங்க பாட்டி. ஆமா இது ஒண்ணுமே இல்லாத விஷயம், நாம ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு நேரம் பேசணுங்கிறாங்க ரகுராம். மடியில கனமில்லாத போது வலியை நினைச்சு ஏன் பயப்படணும், இதெல்லாம் எதுவுமே கிடையாது, நீங்க பயப்படாம தைரியமா நீங்க வீட்டுக்கு போங்கங்கிறாங்க ரகுராம். சரி உங்க பேச்சை நம்பி போறேன்னு சொல்லிட்டு வாமா போலான்னு சாருவோட அப்பாவும் அம்மாவும் போயிடுறாங்க. மாயா தனியா நின்று யோசிச்சு பாக்குறாங்க. பெரியப்பா சொன்னதையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. ஒருவேளை இது பொய்யா இருந்துட்டா பத்து சௌகரியம் நானே வாங்கிக்கிறேங்கிறாங்க ரகுராம். மாயா இனிமே இந்த வீட்டு பொண்ணு, அவளை நான் உன் கூட அனுப்ப மாட்டேன்னு உறுதியா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க மாயா. இந்த பக்கம் கிஷோர் சொன்னதையும் நினைச்சு பாக்குறாங்க மாயா. நான் உன்னை பெத்த அப்பா, சீனு வேண்டான்னு இந்த வாழ்க்கையை ரிஜெக்ட் பண்ணிட்டு நீ மனசுல எவ்வளவு வேதனையோட வலியோட இருக்கீன்னு எனக்கு தெரியும். நீ காலம் முழுக்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. நான் இதை ஒரு கடமையா தான் செஞ்சனே தவிர இந்த குடும்பத்துக்கு களங்கம் உண்டாக்கணுங்கிறது கிடையாதுங்கிறாங்க கிஷோர். நினைச்சு பார்த்த மாயா அப்பாவா பெரியப்பாவான்னு நினைச்சு கண்ணீர் விடுறாங்க. எந்த பக்கம் திரும்புறதுன்னு தெரியாம புரியாத புதிரா நிக்கிறாங்க மாயா. நாளைக்கு காலையில பஞ்சாயத்துல நான் என்ன சொல்ல போறது, அப்பாவை காப்பாத்த போறதான்னு சொல்லி உண்மையை சொல்ல போட்டுமா, இல்ல பெரியப்பாவோட மானத்தை காப்பாத்துறதுக்கு பொய் சொல்லட்டுமான்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு பெரிய சிக்கலா வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையேன்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அழுகுறாங்க மாயா. மாயாவை பாக்குறதுக்கு தனா வராங்க. என்ன மாயா ஏன் யோசிச்சுட்டு இருக்கிற, அவங்க எல்லாம் கேட்கும்போது அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு நீ சொல்ல வேண்டியதானுங்கிறாங்க.
ஆமா.
நானும் அப்படித்தான் சொல்ல போறேங்கிறாங்க மாயா. எப்படி மாயா உன்னால மட்டும் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு இருக்க முடியுதுன்னு கேக்குறாங்க தனா. நான் மறைக்கிறேன்னா என்ன தானே சொல்றேன்னு கேக்குறாங்க மாயா. ஆமா நீ மறைச்சிக்கிட்டு தான் இருக்கிற, உன் கல்யாணத்தும் போதும் கூட யார் அந்த மாப்பிள்ளைன்னு நானும் பாக்குறதுக்கு ஆவலா இருந்தேனே தவிர அந்த மாப்பிள்ளையே சீனு மாமா தான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல. அப்பா ஏதோ பஞ்சாயத்துல சொன்னாருங்கிறக்காக நீயும் இப்படி பேசுறியே தனம், அதை வீட்டுல இருக்கிற யாருமே நம்பல, பெரியப்பா கூட நம்பல, ஆனா நீ ஏதோ நம்பிக்கிட்டு வந்து பேசுறியே தனங்கிறாங்க மாயா. யாரோ ஏதோ சொன்னதையெல்லாம் வச்சுக்கிட்டு பேசாத தனங்கிறாங்க மாயா.
யாரோ ஏதோ சொன்னதை வேணா கேட்காம இருக்கலாம், ஆனா உன் மூஞ்சியும் செய்கையும் அது பொய்ன்னு சொல்லலையே.
தனோ
சீனு மேல லவ் எல்லாம் கிடையாது, இதெல்லாம் வெறும் கற்பனை தானுங்கிறாங்க மாயா.
சரி
மாயா கற்பனையாவே இருந்துட்டு போகட்டும், அப்ப நீ யாரை லவ் பண்ண? இல்ல தானோ நான் யாரையும் லவ் பண்ணலைங்கிறாங்க மாயா. சரி கல்யாணம் பண்ணிக்க போனியே அது யார?
நான்
மறந்துட்டேனா? இல்ல நான் மறந்துட்டு தான் நீ நினைச்சியா? நீ லவ் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்லித்தானே உங்க அப்பாவை அமெரிக்காவில இருந்து இங்க வர வச்ச? தனோ அது எதுக்கு இப்போ உனக்கு? அதுதான் முடிஞ்சு போச்சுல்ல, அதை பத்தி ஞாபகப்படுத்தாதீங்கிறாங்க மாயா. என்னாச்சு ஞாபகப்படுத்தினா உனக்கு அழுகாச்சு வருதான்னு கேக்குறாங்க தனோ. அதான் இல்லைன்னு முடிஞ்சு போச்சுன்னு ஆச்சுல்ல, அதை பத்தி ஏன் பேசணுங்கிறாங்க மாயா. முடிஞ்சதை நினைச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ என்ன பண்ண போற தனாங்கிறாங்க மாயா. எது முடிஞ்சு போச்சா? தனோ கைக்குள்ள வச்சிருந்த டைரி எடுத்து காட்டுறாங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன? நீ சீனு மாமாவை தான் லவ் பண்றேங்கிற உண்மையை ஒத்துக்கோ மாயாங்கிறாங்க தானா. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்கிறாங்க மாயா. இந்த டைரியும் கூட பார்த்தும் கூட நீ இல்லைன்னு சொல்ற பாத்தியா, அப்படின்னா என்னை என்ன அவ்வளவு முட்டாள் நினைச்சியான்னு கேக்குறாங்க தானா.
அந்த
டைரியை கொடுக்க சொல்லி மாயா கேக்குறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, நான் உன்கிட்ட எத்தனை தடவை கேட்டிருப்பேன் யார் மாப்பிள்ளை யார் மாப்பிள்ளை, ஒவ்வொரு தடவையும் காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருந்தியல்ல.
ஒவ்வொரு நான்
கார்த்தியை காதலிக்கிறேன்னு தெரிஞ்சதும் நீ எனக்கு எவ்வளவு அட்வைஸ் பண்ணிருப்ப. நான் தப்பு பண்ணுனா ஒத்துக்குவாங்க, நீ தப்பு பண்ணுனா யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிற விஷயத்த நீ ஏன் எல்லாத்துக்கிட்ட இருந்து மறைச்சேன்னு கேக்குறாங்க தானா.
ஒத்து
ஏன் சொல்லலைன்னு கேக்குறாங்க. எனக்கு சொல்லணும்னு தோணலைங்கிறாங்க மாயா. எல்லாம் நீ சொல்ற காரணம் தான், இந்த குடும்பத்துக்காக உன் பேர் கிடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். அதே காரணத்துக்காகத்தான் என்னோட காதலையும் இந்த குடும்பத்துக்காக நான் மறைச்சிட்டேன். எங்க அம்மா பண்ணின தப்பு என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதே தப்பை நானும் பண்ண நினைக்கல. அப்படி ஒரு தப்பை பண்ணி இந்த குடும்பத்துக்கு கேவலத்தையும் அவமானத்தையும் தேடித்தரேன் என்னால மனசு வரல. மறுபடியும் இந்த குடும்பத்துக்கு என்னால தலகுனிவு வரக்கூடாதுன்னு தான் நான் இந்த விஷயத்த நான் மறைச்சேங்கிறாங்க மாயா.
சரி.
அதை விடு மாயா, நாளைக்கு நீ பஞ்சாயத்துல என்ன சொல்ல போற? உங்க அப்பாவுக்காக நீ உண்மையை சொல்ல போறியா, இல்ல இந்த குடும்பத்துக்காக எல்லாமே மறைச்சிட்டு பொய் சொல்ல போறியான்னு கேக்குறாங்க. பொய் தான் சொல்ல போறேன். பெரியப்பாவோட குடும்பம், மானம், மரியாதை, நம்பிக்கை இதையெல்லாம் காப்பாற்றணும்னா நான் பொய் சொல்லித்தான் ஆகணுங்கிறாங்க மாயா. மாயா அவங்களோட கனவை அழிக்க கூடாதுங்கிறக்காக உன்னோட கனவுகளை அழிச்சுக்கிட்டு வாழ போறியான்னு கேக்குறாங்க தானா. உன்னோட ஆசைகளையும் அழிக்க போறியான்னு கேக்குறாங்க. ஆமா, என்னோட ஆசைகள் எல்லாமே நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனா இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு புதுசா இருக்கு. இவ்வளவு வருஷமா இந்த பாசம், நேசம், பந்தம் இது எல்லாம் அனுபவிக்காது எல்லாம் இப்பதான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அதனால உண்மையை சொல்லி நான் இதையெல்லாம் மிஸ் பண்ண தயாரா இல்லைங்கிறாங்க மாயா. பெரியப்பா குடும்பத்துக்காக நான் என் காதலை இழக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க மாயா. அடுத்த நாள் பஞ்சாயத்து கூடுது. எல்லாரும் பஞ்சாயத்துல நிக்கிறாங்க. பஞ்சாயத்துல எல்லார் முன்னாடியும் ரகுராம் மாயா கிட்ட கேக்குறாங்க, மாயா உங்க அப்பா நீ சீனுவை தான் காதலிச்சதாவும் கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் இருந்ததாவும் இப்ப பிராது கொடுத்துருக்காங்க. நீ யாரை காதலிச்ச, யாரை கல்யாணம் பண்ணிக்க போறதா இருந்த, இதை பஞ்சாயத்துல நீ எல்லார் முன்னாடியும் சொல்லுன்னு கேக்குறாங்க ரகுராம். மாயா பஞ்சாயத்துல பெரியப்பாவுக்காக உண்மையை மறைச்சு பொய்யா சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கமா மணிவண்ணனும் சீனுவும் இப்ப சொன்னாதான் உண்டு, கண்டிப்பா நீ நினைச்ச பொண்ணு கிடைக்கணும்னா உண்மையை சொல்லடான்னு மணிவண்ணன் சொல்லியிருக்காங்க. சீனு உண்மையை சொல்ல தயாரா இருக்காங்க. பஞ்சாயத்துல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.